பெஞ்சல் புயல் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு வீடு இழந்து தெருவில் உள்ள மக்களுக்கு புதிய வீடு உடனடியாக கட்டித்தர அரசிற்கு கோரிக்கை வைத்தார் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் மு. ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ. விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அடுத்த ஏமம்பூர் மற்றும் காரப்பட்டு ஆலங்குப்பம் ஆகிய பகுதிகளில் புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் மு. ஜெகன்மூர்த்தி எம்எல்ஏ அவர்கள் நேற்று நேரில் சென்று ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களாக அரிசி, புடவை, போர்வை, பால் பாக்கெட், பிஸ்கெட், தண்ணீர் பாட்டில் ஆகியவற்றை வழங்கி அவர்களை பத்திரமாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். பிறகு செய்தியாளர் சந்திப்பில் தமிழக அரசு பெஞ்சல் புயலின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏதும் எடுக்காமல் முன்னறிவிப்புமின்றி சாத்தனூர் அணையை திறந்ததன் விளைவாக தென்பெண்ணை ஆற்றின் கரையோரம் இருக்கின்ற அனைத்து கிராம மக்களும் வெள்ள புயலினால் மிக சேதாரம் அடைந்திருப்பது வேதனை அளிக்கிறது. இந்த இழப்புக்கு தமிழக அரசு முன் முழு பொறுப்பேற்க வேண்டும் என குற்றம் சாட்டினார். பிறகு விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் உயிரிழந்த குடும்பத்தினருக்கு இருபத்தி ஐந்து லட்சம் நஷ்ட ஈடும், அவர்களுடைய குடும்பத்திற்கு ஒருவருக்கு அரசு வேலையும், இதேபோல் ஆடு மாடுகளுக்கு அறிவித்திருக்கும் தொகை போதுமானதாக இல்லை, அத்தொகையை உயர்த்தி வழங்கிடவும், விவசாய நிலங்கள் உள்ள பயிர்கள் முழுவதும் முழு சேதாரம் அடைந்திருப்பதினால் அவர்களுடைய விவசாய நிலத்திற்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு லட்சம் வழங்கிடவும், ஒவ்வொரு கிராமத்திற்கும் பல வீடுகளும் இடிந்து இருக்கின்ற வீட்டினை அரசு பாகுபாடின்றி இடிந்த வீட்டை அரசே கட்டி கொடுக்க வேண்டும். அதேபோல் ஒவ்வொரு கிராமத்திலும் அரிசி கடை, அரிசி குடோன், அரிசி மில் ஆகியவைகள் முழு சேதாரம் அடைந்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த சேதாரத்திற்கு அரசு உரிய நஷ்ட ஈடு வழங்க வேண்டும். மேலும் விழுப்புரம் மாவட்டத்தில் புயலால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற பல கிராமங்களில் இன்னும் மின்சார வசதி இல்லை. சிமெண்ட் சாலை, தார் சாலை ஆகியவை புயலால் அறுந்து சென்றிருப்பதை நேரில் பார்த்தோம். அதனை உடனடியாக துரிதமான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் கோரிக்கை வைத்தார். இதில் கலந்து கொண்ட மாநில முதன்மை செயலாளர் திரு ருசேந்திரகுமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.